ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் dubz tamizh. இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு, எல்லாருக்கும் என்னோட இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதோட இன்னைக்கு சண்டேவும் கூட இல்லையா, தமிழ் புத்தாண்டு சண்டே, இந்த ரெண்டு சிறப்பு இருக்க இன்னைய நாள்ல இதே அளவு சிறப்பான தரமான சில சம்பவங்கள் இருக்க ஒரு படத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். படத்தோட பேரு ஐ சா த டெவில். ரெண்டாயிரத்தி பத்துல ரிலீஸ் ஆன ஒரு கொரியன் மூவி. இந்த பழி வாங்குற கான்செப்ட் இருக்க படம்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி படத்துக்கெல்லாம் இந்த படத்தை பகவான்னே சொல்லாங்க. ஒருத்தவனோட நாடி நரம்பு ரத்தம் சதை புத்தின்னு எல்லாத்துலயும் பழி வாங்குற வெறி இருந்தா அவன் எந்த அளவு நடந்துப்பான். அப்படிப்பட்ட ஒருத்தவனை தான் இந்த படத்துல நம்ம பார்க்க போறோம். பொண்ணுங்களையா கடத்தி கொலை பண்ற ஒரு சீரியல் கில்லர். எல்லா பொண்ணுங்களையும் தூக்குற மாதிரி பயபுள்ள அசால்ட்டா யார் என்னன்னே தெரியாம தொடக்கூடாத ஒரு ஆளோட மனைவி மேல கைய வச்சிடுறான். பதிலுக்கு அந்த பொண்ணோட கணவர் இந்த சீரியல் கில்லரை துரத்தி துரத்தி பண்ற சித்திரவாதை தான் படத்தோட கதை. அதுலயும் கிளைமேக்ஸ்ல கில்லருக்கு ஒரு தண்டனை கொடுத்துருப்பாங்க பாருங்க. சத்தியமா இப்படி எல்லாம் நடக்கும்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்கவே மாட்டோம். அவ்வளோ ரணக்கொடூரமா இருக்கும். எனக்கே படத்தோட கதையை சொல்லணுன்ற ஆர்வத்தை தாங்கிக்க முடியல. சோ சீக்கிரம் வாங்க, ரத்தம் தெறிக்க தெறிக்க பரபரப்பு பறக்க பறக்க நடக்க போற ராவான ரிவெஞ்ச படத்துக்குள்ள போய் பாத்துருவோம். படத்தை ஓபன் பண்ணா நைட்டு நேரம், ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு பனி பொழிஞ்சிட்டு இருக்கு. ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு ரோட்ல எவனோ ஒருத்தவன் காரை ஓட்டிட்டு வரான். இவன் போயிட்டு இருக்க வழியில ரோட்டோரத்துல வேற ஒரு காரு பஞ்சர் ஆகி நின்னுட்டு இருக்க போனவன் சும்மா போகாம அந்த காரை பார்த்ததும் இவனோட காரை ஓரமா நிறுத்திட்டு இந்த காருக்கு பக்கத்துல வரான். அந்த கார்ல ஒரே ஒரு பொண்ணு மட்டும் உட்காந்து அவ ஹஸ்பண்ட் கிட்ட போன்ல பேசிட்டு இருக்கா. காருக்கு பக்கத்துல வந்த இந்த ஆளை பார்த்த பொண்ணு கார் கண்ணாடியை முழுசா கூட திறக்கல, கால் வாசி மட்டுமே திறந்துட்டு, ஒண்ணும் இல்லைங்க, டயர் பஞ்சர் ஆயிடுச்சு, டோ பண்ண வேற வண்டியை வர சொல்லிருக்கேன், உங்களுக்கு ஏன் தேவையில்லாத சிரமம், நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் பாத்துக்கிறேன்னு அவ்வளோ சொல்லியும் இவன் டயருக்கு என்ன ஆச்சுன்னு பாக்குறதுக்கு காருக்கு பின்னால போயிடுறான். அதே சமயம் இந்த பொண்ணு ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு இருந்தா இல்லையா, அந்த பக்கம் இருக்க இந்த பொண்ணோட ஹஸ்பண்டை காட்டுறாங்க. அவர் தாங்க படத்தோட ஹீரோ. ஹீரோவை சாதாரண ஆளுலாம் நினைச்சுக்க போறீங்க. கொரியாவோட நேஷனல் இன்டெலிஜென்ஸ் சர்வீஸ்ல ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்காரு. அதுவும் ஹீரோவுக்கு அவரோட பொண்டாட்டினா அம்புட்டு பிரியம். இவ்வளவு நேரம் ஹீரோ போன்ல லைன்லயே தானே இருந்தாரு. சோ காருக்கு பக்கத்துல ஒருத்தன் வந்தது, கார் டயரை செக் பண்றதுன்னு எல்லாமே ஹீரோவுக்கு தெரியும். அதனால ஹீரோ அவரோட பொண்டாட்டி கிட்ட, நீ தான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டல்ல, அப்புறம் ஏன் திரும்ப அவன் கார் டயரை செக் பண்ண போறான், அவனை எதையாவது பேசி முதல்ல அங்க இருந்து அனுப்பிவிடு, அப்புறம் நீ கண்ணாடி எல்லாம் க்ளோஸ் பண்ணிக்கிட்டு சேஃப்டியா இரு, கொஞ்ச நேரத்துல அங்க வண்டி வந்துரும்னு இவருக்கு வேலை இருந்ததுனால பேசிட்டு இருக்கும் போதே போனை கட் பண்ணிடுறாரு. ஹீரோவோட பொண்டாட்டியும் அவர் சொன்ன மாதிரி வந்தவங்க கிட்ட நான் பாத்துக்கிறேங்க, நீங்க கிளம்புங்கன்னு சொல்லி அனுப்பிடுறா. பயபுள்ள அங்க இருந்து போகணும்ல, ஆனா அவன் அவனோட கார்ல போய் ஏறி ரொம்ப நேரம் ஆகியும் கார் நகராம ஒரே இடத்துல நின்னுட்டு இருக்கு. நாடா இவன் பிரச்சனைன்னு இந்த பொண்ணு யோசிக்கிறதுக்குள்ளேயே வந்தவன் வச்சான் பாருங்க ஒரு ட்விஸ்ட். கண்ணிமைக்கிற நேரத்துல கையில சுத்தி ஒண்ணு எடுத்தவன் இந்த பொண்ணோட கார் கண்ணாடி அடிச்சு தூள் தூள் ஆக்கிட்டு உள்ள இருக்க பொண்ணோட தலையிலையும் சுத்தியாலேயே அந்த அடி அடிச்சு இந்த பொண்ணை மயக்கமாக்கினவன் இந்த பொண்ணை ரத்தம் வழிய வழிய தர தரன்னு ரோட்ல இழுத்துட்டு போறான். இங்க சீனா கட் பண்ணி படத்தோட டைட்டில போட அடுத்த சீன்ல ஹீரோவோட பொண்டாட்டி ஒருத்தவன் இழுத்துட்டு போனான்ல, அவன் தான் படத்துல வர சீரியல் கில்லர். நம்ம அவன் பேரை கில்லர்னே வச்சுப்போம். கில்லர் ஹீரோவோட பொண்டாட்டிய ட்ரெஸ்ஸே இல்லாம ஒரு ஜவுத்தால் கவர்ல சுத்தி இவனோட இடத்துல வச்சிருக்க மாதிரி நமக்கு காட்டுறாங்க.
கடத்தணுமா, கழுத்து அறுத்தோமா, கழுவி ஊத்துனோமான்றதா இவனோட வேலை போல இருக்கு. ஹீரோவோட பொண்டாட்டியை கடத்தின கொஞ்ச நேரத்திலேயே கவருக்குள்ள இருக்க அந்த பொண்ணை வெளியே எடுத்தவன் ஒரு கத்தியால அந்த பொண்ணை துண்டு துண்டா கட் பண்ண போறான். அப்ப ஹீரோவோட பொண்டாட்டி சொன்ன ஒரு வார்த்தையை கேட்டு நமக்கே இதயமெல்லாம் ரணமாயிடுது. என்ன தெரியுங்களா? ஜி ஜி தயவு செஞ்சு என்ன வாழ விடுங்க ஜி, என்ன கொலை பண்ணிடாதீங்க ஜி அப்படின்னு ஹீரோவோட பொண்டாட்டி சொல்ல, அப்படியா, ஏன் நான் உன்னை உயிரோட விடணும்னு கில்லர் கேட்டா பதிலுக்கு நான் பிரெக்னண்டா இருக்கேன்னு ஹீரோவோட பொண்டாட்டி சொல்றான். இந்த கவ்வுக்கு பிறந்த கம்மநாட்டி அதை கேட்டுமே, ஓ அப்படியா, அப்ப நல்லதா போச்சு, ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா, எனக்கு ஓகே தான்னு பேசிட்டு இருக்கும் போதே கத்தியால சத்தக் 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 சத்தக்குன்னு அந்த பொண்ணை துண்டு துண்டா கட் பண்றான். அப்ப அந்த பொண்ணோட விரல்ல மாட்டியிருந்தா அவளோட கல்யாண மோதிரம் மிஸ் ஆகி கழண்டு வந்து பக்கத்துல இருந்த ஒரு பள்ளத்துக்குள்ள விழுந்துருது. கில்லர் மோதிரம் விழுந்ததெல்லாம் பார்க்கல, ஏதோ ஒண்ணு விழுந்த மாதிரி சவுண்ட் கேட்டுச்சே, என்னடா அதுன்னு எங்கெங்கயோ தேடியும் மோதிரம் இவனுக்கு கிடைச்ச பாடு இல்ல. சரின்னு அதை அப்படியே விட்டுட்டு பொண்ணை துண்டு துண்டா கட் பண்ணவன் அதனால தரையில ஏற்பட்ட ரத்தத்திலாம தண்ணியை ஊத்தி கழுவி தொடச்சிட்டு இருக்க, இதுக்கு அடுத்த நாள் ஒரு மூணு பசங்க பிரிட்ஜுக்கு அடியில விளையாண்டுட்டு இருக்கும் போது அங்க ஒரு கருப்பு கலர் கேரி பேக்ல மனுஷ காது ஒண்ணு இவங்களுக்கு கிடைக்குது. இதனால பயந்து போனவங்க போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. அன்னைக்கு நைட்டு கொரியாவோட ஒட்டுமொத்த போலீஸும் இந்த இடத்துல தான் பற்றிய போட்டிருக்கு. ஏன்னா இப்ப கில்லரால கொலை பண்ணப்பட்ட பொண்ணு ஹீரோவோட பொண்டாட்டி மட்டும் இல்ல, இந்த ஊரோட போலீஸ் டிபார்ட்மெண்ட் சீஃபோட பொண்ணு. சோ நைட்டு முழுக்க வேற எதுவும் பாடி பார்ட்ஸ் கிடைக்குதான்னு தேடிட்டு இருக்காங்க. அந்த கேப்லயே அந்த பொண்ணோட அப்பாவான சீஃபும் இங்க வந்துடுறாரு, கூடவே ஹீரோவும் இங்க வந்துடுறாரு. போலீஸோட கொஞ்ச நேரம் தேடுதல் வேட்டைக்கு அப்புறம் தண்ணிக்கு நடுவுல ஹீரோ பொண்டாட்டியோட தலை மட்டும் தனியா கிடைக்குது. தலை கிடைச்சிருச்சுன்னு ஒரு போலீஸ்காரன் கத்துனதுதான். அடுத்த பதினஞ்சு நிமிஷம் அந்த இடமே பரபரப்பா இருக்கு. போலீஸ்காரங்க கிடைச்ச தலையை ஒரு பாக்ஸ்ல தூக்கி போட்டுக்கிட்டு அதை விசாரணைக்காக வெளியே எடுத்துட்டு வரப்போ கூட்டத்துல எடுத்துட்டு வர முடியாம ஒரு போலீஸ்காரன் தவறி அந்த தலையை கீழே போட்டுறான். தலை எங்க விழுதோ அதுக்கு பக்கத்திலேயே தான் ஹீரோவும் நின்னுட்டு இருக்காரு. எப்படி எப்படி எல்லாமோ பார்த்த பொண்டாட்டி இப்ப தலை தனியா முண்டை தனியா கிடக்குறானதும் ஹீரோ ஷாக்ல ஸ்டன் ஆகி நின்னுட்டு இருக்க, அதுக்கப்புறம் இறந்து போன பொண்ணுக்கு ஃபியூனரல் நடத்துறாங்க. இந்த ஃபியூனரல்ல பொண்டாட்டியை நினைச்சு கதறி கதறி அழுத ஹீரோ அடுத்து இவரோட சோக மொத்தத்தையும் கோபமா மாத்திக்கிட்டு முதல்ல இவர் வேலை செய்யற இடத்துக்கு போய் எனக்கு கொஞ்ச நாள் லீவ் வேணும்னு கேக்குறாரு. பொண்டாட்டி இழந்த துக்கத்துல இருக்கான், ஒரு மாசம் லீவ் எடுத்துட்டு நிம்மதியா இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு ஹீரோவோட ஹெட்டே ஒரு மாசம் லீவ் தரத்துக்கு ரெடியா இருக்காரு. பட் ஹீரோவோ சீச்சி ஒரு மாசம்லாம் வேணாங்க, ரெண்டு வாரம் போதும், அதுக்குள்ள நான் முடிக்க வேண்டிய வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன்னு ஏதோ பொடி வச்சு பேசுற மாதிரியே பேசுறாரு. ரைட்ரா, இதுல இருந்தே ஒரு பெரிய சம்பவம் நடக்க போகுதுன்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்க ஹெட் கிட்ட பர்மிஷன் கேட்டு வாங்கின ஹீரோ அடுத்து இதே இடத்துல வேலை செய்யற இவரோட ஃப்ரெண்டு ஒருத்தவ மூலியமா ஒரு ஜிபிஎஸ் டிராக்கரையும் உசார் பண்றாரு. இதை பார்க்கவே மாத்துற மாதிரி இருக்கும். இதை ஏதாவது ஒரு இடத்துல பிக்ஸ் பண்ணிட்டோம்னு வைங்களேன், அந்த இடத்தோட லொகேஷன் காட்டுறதோட மட்டும் இல்லாம அங்க அவங்க என்னென்னலாம் பேசிட்டு இருக்காங்களோ அதையும் நம்மளால கேட்க முடியும். இதை வாங்கின கையோட ஹீரோ அவர் மாமனார் கிட்ட போறாரு. அவர் தான் போலீஸ் டிபார்ட்மெண்டோட சீஃப் ஆச்சு. சோ அவர் வந்த ஹீரோ கிட்ட ஒரு நாலு பொறுக்கி பசங்களோட ப்ரொஃபைல கொடுத்துட்டு இந்த நாலு பேர்ல ஒருத்தவன் தான்ப்பா என் பொண்ணை கொலை பண்ணிருப்பான்னு போலீஸ்காரங்க சந்தேகப்படுறாங்க, ஏன்னா இதே மாதிரி சிமிலர் கேசஸ் ஏற்கனவே இந்த நாலு பேர் மேலையும் இருக்கு. அதனால இவங்கள ஒருத்தவங்க தான் கொலைகாரனா இருக்கணும்னு சீஃப் சொல்லிட்டு இருக்கும் போது ஹீரோவோட மச்சினிச்சி இங்க வரா. அவ கண்ணுல எதுவும் படக்கூடாதுன்றதுக்காக நாலு பேரோட ப்ரொஃபைலையும் எடுத்து வச்சுக்கிட்டு ஹீரோ கிளம்பிடுறாரு. அதுல ஒரு ப்ரொஃபைல்ல நல்லா திரைப்படத்துல வர தீய சக்தி மாதிரியே இருக்கான்ல கில்லர், அவனோட ப்ரொஃபைலும் இருக்கு. பட் அவன் தான் நம்ம பொண்டாட்டியை கொலை பண்ணான்னு ஹீரோவுக்கு இன்னும் கரெக்டா தெரியாது. கிடைச்ச ப்ரொஃபைலோட வீட்டுக்கு போன ஹீரோ அந்த நாலு ப்ரொஃபைலையும் செவுத்துல மாட்டுறாரு. அதுல மூணாவது இடத்துல தான் கில்லரோட ப்ரொஃபைல் இருக்கு. சோ அவனை மூணாவதா பாத்துக்கலாம், முதல்ல இவங்கிட்ட போவோம்னு முதல்ல ஹீரோ எந்த போட்டோ ஒட்டி வச்சிருக்காரோ அவனோட வீட்டு வாசல்ல போய் நிக்கிறாரு. போலீஸ்காரங்க தான் அந்த நாலு பேர் மேலையும் சந்தேகப்படுறாங்கல்ல. சோ இந்த நாலு பேரையுமே வாட்ச் பண்ண சொல்லி அவங்க அவங்க வீட்டுக்கு வெளியே போலீஸ காவலுக்கு விட்டுருக்காங்க. கொஞ்ச நேரம் அந்த போலீஸ்க்கு பயந்து வெளியவே நின்னுட்டு இருந்த ஹீரோ அடுத்து அவங்க அசந்த டைமா பார்த்து இந்த ஆள் ஃபர்ஸ்ட் அக்யூஸ்டோட வீட்டுக்குள்ள போனா அவன் அப்பதான் பலான படத்தை பார்த்துக்கிட்டு பரவசமா இருக்கான். அந்த பரவசத்தை பாதியிலே நிறுத்திட்டு ஹீரோ அவனுக்கு கொடுத்தாரு பாருங்க நாலு ஷாட்டு. அவன் கை கால்லாம் இடம் மாறிடுது. அடி அடின்னு அடிச்சு அவனை கட்டி போட்டு இவன் தான் நம்ம பொண்டாட்டியை கொலை பண்ணிருப்பானோன்ற ஆங்கிள் ஹீரோ விசாரிச்சு பாக்குறாரு. ஆனா நான் அவன் அந்த தப்ப பண்ணவே இல்லைன்னு மரண பீதியில சொல்றான். சரி ஓகே, இந்த தப்பை இவன் பண்ணலனாலும் இதுக்கு முன்னால நிறைய பொண்ணுங்களோட வாழ்க்கைய இவன் சீரழிச்சிருக்கான்ல, அதுக்கு தண்டனை கொடுக்காம இருந்தா எப்படி? அதனால சுத்தி ஒன்ன கையில எடுத்து அவன் கிளியோட ரெக்கெல்லாம் பிச்சுக்கிட்டு பறக்கிற அளவுக்கு வெறித்தனமா கிளி அடிச்சு அடக்கம் பண்ண ஹீரோ அவனை அப்படியே விட்டுட்டு இங்க இருந்து கிளம்பிடுறாரு. இங்க சீனை கட் பண்ணிட்டு அடுத்த நாள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்த ஃபர்ஸ்ட் அக்யூஸ்ட் இவனை விசாரிச்ச போலீஸ் எல்லார்கிட்டையும் இதுக்கு முன்னால இவன் என்னென்ன பொண்ணுங்களெல்லாம் கொலை பண்ணி அந்த கேஸுக்காக மாட்டாம இருக்கானோ அது எல்லாத்தையும் நான் தான் பண்ண, தயவு செஞ்சு என்ன பிடிச்சி ஜெயில போடுங்கன்னு வாண்டடா சரண்டர் ஆகுறான். கேஸை விசாரிக்கிற இன்ஸ்பெக்டருக்கு இதை கேட்டாலே மாயாஜால மாதிரி இருக்கு. என்னங்கடா இது, இவெல்லாம் காலில் விழுந்து கெஞ்சினாலும் பண்ண தப்பு ஒத்துக்க மாட்டான், இப்ப இவனே வந்து நான் தான் அந்த தப்பெல்லாம் பண்ணேன்னு சொல்றானே, எப்படி இதெல்லாம் நடக்குதுன்னு இவர் கன்ஃபியூஸ் ஆகி நின்னுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ஹீரோ இவர் செவுத்துல மாட்டி வச்சிருக்க ரெண்டாவது அக்யூஸ்டோட ப்ரொஃபைல பார்த்துட்டு அடுத்த நாளே ரோட்ல பைக்ல போயிட்டு இருந்த அவனை காரால அடிச்சு தூக்குன ஹீரோ அவன் தான் இவர் பொண்டாட்டியை கொலை பண்ணிருப்பானான்னு விசாரிச்சா அவனும் பொண்டாட்டியை கொலை பண்ணலன்ற மாதிரி தான் தெரியுது. சோ அவனை சும்மா விட முடியாதுன்னு அவனை அடிச்சு நைய புடைச்சிட்டு ஹீரோ வீட்டுக்கு வந்து தூங்கலாம்னு ட்ரை பண்றாரு. எங்க இருந்து தூங்குறது? பொண்டாட்டியை கொலை பண்ணவனை கண்டுபிடிக்கிற வரைக்கும் பசி தூக்கம் எதுவும் கிடையாது. சோ தூங்க ட்ரை பண்ணி முடியலன்னதும் ரைட்ரா இந்த மூணாவது ஆள்கிட்டயும் போயிட வேண்டியதுதான் அப்படின்னு கில்லரை தேடி போக ஹீரோ முடிவெடுக்க இதே சமயம் கில்லர் எப்படி போன தடவை ரோட்ல தனியா நின்னுட்டு இருந்த ஹீரோவோட பொண்டாட்டியை தூக்கி கொலை பண்ணா அதே மாதிரி இப்ப அவன் ரோட்ல போயிட்டு இருக்கப்போ வேற ஒரு பொண்ணு இருட்டுல தனியா நின்னுட்டு இருக்கு. அவளுக்கு லிஃப்ட் கொடுக்குறேன்னு சொல்லி இந்த கடந்த கால கங்காரு ஸ்கூல் டிரைவரா இருப்பான் போல, ஸ்கூல் வேன் ஒண்ணு வச்சிருக்கான். அதனால இவன் லிஃப்ட் கொடுக்கறப்போ யாரும் இவன் மேல சந்தேகப்பட மாட்டாங்க. இவன் லிஃப்ட் கொடுத்ததும் அந்த பொண்ணும் வேன்ல ஏறி உட்கார திருந்தாத ஜென்மம் போயிட்டு இருக்க வழியிலேயே அந்த பொண்ணை சுத்தியாலேயே அடிச்சு அவன் மண்டையை திறந்து கொலை பண்ணி இவனோட இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு அந்த பொண்ணை துண்டு துண்டா கட் பண்ணிடுறான். இது முடிஞ்சதும் ஹீரோ கில்லரோட வீட்டுக்கு போறாரு. அங்க கில்லரோட அம்மா அப்பா கில்லரோட பையன்னு மூணு பேரும் இருக்காங்க. கில்லர் எப்பவோ இவங்களை விட்டு பிரிஞ்சு போய் தனியா வாழ்ந்துட்டு இருக்கான். இவங்க அவனை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. அதனால அவன் எந்த இடத்துல தங்கி இருக்கான்றது கூட கில்லரோட அப்பா அம்மாவுக்கு தெரியல. இருந்தாலும் ஹீரோ நேக்கா கில்லரோட பையன் கிட்ட போயிட்டு, ஏம்பா உங்க அப்பா எங்க தங்கியிருக்காருன்னு உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்டதும் அவன் கில்லரோட இடத்த சொல்லிடுறாங்க. அடுத்த சீன்லயே ஹீரோ கில்லரோட வீட்டுக்கு போயிடுறாரு. ஹீரோ போற நேரமா பார்த்து கில்லர் வீட்டுல இல்ல. அவன் இல்லாத சமயத்துல வீட்டுல என்னென்ன இருக்குன்றத ஹீரோவே பார்த்துட்டு இருக்கப்போ வீட்டுல மூணு டிராயர் வச்ச ஒரு லாக்கர் இருக்கு. கொப்பதான் இந்த கில்லர் என்னடான்னா மூணு லாக்கர்லயும் முப்பது பூட்டை போட்டு மூடி வச்சிருக்கான். அப்படி இந்த பொணந்தண்ணி அதுல என்னதான் சிதம்பர ரகசியம் வச்சிருக்குன்னு ஹீரோ ஒவ்வொரு டிராயரோட பூட்டையும் உடைச்சு பார்த்தா ஒரு டிராயர்ல என்னடான்னா பொண்ணுங்க யூஸ் பண்ற இன்னர்ஸா இருக்கு, இன்னொரு டிராயர்ல பொண்ணுங்க யூஸ் பண்ற செருப்பு ஷூஸ்னு இந்த ஐட்டமா இருக்கு, மூணாவது டிராயர்லயும் பொண்ணுங்க சம்பந்தப்பட்ட பொருளா இருக்கவே இதை ஹீரோ அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்கும் போது இந்த வீட்டுல ஒரு டோர் ஓபன் ஆகிற சவுண்ட் கேக்குது. அந்த டோருக்கு பின்னாலதான் கில்லர் அவன் கடத்தி கூட்டிட்டு வர எல்லா பொண்ணுங்களையும் கண்டம் துண்டமா வெட்டி கொலை பண்ணுவான். இயற்கையே ஹீரோ அந்த ரூமுக்குள்ள போக ஹீரோவுக்கு ஒரு வழி காட்டுது. ஓபன் ஆன டோருக்கு பக்கத்துல ஹீரோ போக ஹீரோவுக்கு முன்னால சின்னதா ஒரு பள்ளம் இருக்கு. அந்த பள்ளத்துல கில்லர் ஹீரோவோட பொண்டாட்டியை கொலை பண்றப்போ அவ கையில போட்டிருந்த கல்யாண மோதிரம் தவறி வந்து விழுந்துச்சுல்ல, பள்ளத்துக்குள்ள இருக்க அந்த மோதிரம் ஹீரோ கண்ணுல பட்டுருது. பாரு வா, இந்த மோதிரத்தை வச்சே நம்ம தேடி வந்த ஆள் தான் நம்ம பொண்டாட்டியை கொலை பண்ணவன்றதை தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோ வாடி மாப்பிள உன்னை வச்சு செய்யறன்னு கில்லருக்காக வெறிகொண்டு வெயிட் பண்ணிட்டு இருக்க. அதே கேப்ல கில்லர் இவன் தான் ஸ்கூல் வேன் வச்சிருக்கான், ஸ்கூல் டிரைவரா இருப்பான் போலன்னு சொல்லியிருந்தோம்ல, அது உண்மைதான். ஒரு ஸ்கூல்ல இருந்து நாலஞ்சு பொண்ணுங்களே இவனோட வேன்ல ஏத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கான். இதே டைமிங்ல போலீஸ்காரங்களும் அவங்களுக்கு கிடைச்ச சின்ன சின்ன தகவலை வச்சு கில்லர் தான் ஹீரோவோட பொண்டாட்டியை கொலை பண்ணான்றதை கண்டுபிடிச்சிடுறாங்க. பட் அவனை பிடிக்கிறதுக்குள்ள இவன் தான் சிட்டா நாலு பொண்ணுங்களோட பறந்துட்டானே, எங்க போனான்னு தெரியல. அதுல மூணு பேரை அவங்கவங்களோட வீட்டுல டிராப் பண்ணிடுறான். ஒரே ஒரு பொண்ணை மட்டும் தொக்கா தூக்கிட்டு இவன் இவனோட ஸ்பாட்டுக்கு வந்து அந்த பொண்ணை கற்பழிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கான். அப்ப இந்த வீட்டுக்குள்ள யாரோ வர மாதிரி கில்லருக்கு சவுண்ட் கேக்குது. பயந்து போனவன் கையில கத்தியோட வெளியே வந்தா கதவுக்கு அந்த பக்கம் நின்னுட்டு இருக்கிறது ஹீரோ. ஹீரோ கொஞ்சம் தூரத்துல இருட்டுல நின்னுட்டு இருக்கிறதுனால யாரு நிக்கிறாங்கன்றது கில்லருக்கு சரியா தெரியல. சோ கில்லர் அந்த இடத்தோட லைட் மொத்தத்தையும் போட கில்லருக்கு எதிரில கண்ணு முழுக்க கொலவெறியோட ஹீரோ நின்னுட்டு இருக்காரு. ஹீரோ யாருன்றது கில்லருக்கு தெரியல. கில்லரை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு சோட்டாக்கே பச்சா நம்ம கிட்ட தனியா வந்து மாட்டிக்கிட்டான், இவனை தட்டி தூக்கிட வேண்டியதான்னு நினைச்சு கத்தியோட ஹீரோ கிட்ட குடுகுடுன்னு ஓடுனா ஹீரோ இவனை இழுத்து வச்சு சாத்துனாரு பாருங்க சாத்து. உங்க வீட்டு அடி எங்க வீட்டு அடிலாம் இல்ல, அந்த மாரி ஒரு அடி. கில்லர் மரண படுக்கைக்கு போற வரைக்கும் இந்த அடி அவனால மறக்கவே முடியாது. அப்படி அடிச்சு கில்லரை செதில் செதிலா பிரிக்கிறாரு. இவன் வாங்குற அடியெல்லாம் பார்த்தா இன்னைக்கு இவனுக்கு வாய்க்கரிசி தான் போலயே அப்படின்னு நம்ம நினைச்சா அங்கதான் ஹீரோ நமக்கு கொடுக்குறாரு ஒரு ட்விஸ்ட. ஹீரோ கில்லர் அடிச்சு அவன் அரைபோதையில இருக்கும் போது ஹீரோ கிட்ட டேப்லெட் ஷேப்ல ஒரு ஜிபிஎஸ் டிராக்கர் இருந்ததை நம்ம பார்த்திருந்தோம்ல, அந்த டிராக்கரை அவன் வாய்க்குள்ள போட்டு முழுங்க வைக்கிறாரு. இங்க சீனை கட் பண்ணா கில்லர் சம்பந்தமே இல்லாம ஒரு பள்ளத்துல மயக்கத்துல இருந்து கண்ணை முழிக்கிறான். கண்ணை முழிச்ச இவனோட பாக்கெட்ல ஹீரோ செலவுக்காக பணத்தையும் வச்சிருக்காரு. பாட்ட மிராக்கல் ராது, அடிக்கிறதையும் அடிச்சுட்டு மருத்துவ செலவுக்கு பணத்தையும் வச்சிருக்கானே. நம்ம தான் பெரிய சைக்கோன்னு நினைச்சா இவன் சைக்கோவுக்கெல்லாம் சைக்கோவா இருப்பான் போலயே.
அப்படின்னு பணத்தை பார்த்துட்டு ஹீரோவை நினைச்சு மனசுக்குள்ளேயே சிரிச்ச கில்லர் அடுத்து பணத்தோட இங்க இருந்து நடைய கட்டுறான். இவன் உடம்புல ஹீரோ வச்சிருந்த ஜிபிஎஸ் டிராக்கர் மூலியமா இவன் எங்கெல்லாம் போறான்றத பார்த்துட்டு பின்னாலேயே தான் ஹீரோ ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனா அது கில்லருக்கு தெரியல. தற்சமயத்துக்கு ஊரை விட்டு காலி பண்ணணும்னு நினைச்சவன் நடு ரோட்ல வந்துட்டு இருந்த ஒவ்வொரு கார்கிட்டயா லிஃப்ட் கேட்டுக்கிட்டு லாஸ்டா ஒரு டாக்ஸிக்குள்ள ஏறுறான். அந்த டாக்ஸில டிரைவர் உட்பட ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேரோட முகரக்கட்டையுமே சரியில்லை. யாரா இவனுங்க, நல்லா மூதேவிக்கு பிறந்த முப்பதாவது பசங்க மாதிரி இருக்கானுங்க, இவனுங்க நடவடிக்கையே சரியில்லையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த கில்லர் எதர்ச்சியா அவனுக்கு முன்னால பார்த்தா இவன் போயிட்டு இருக்க காரோட ஓனர் இவர் தான் ஒரு ஆளோட போட்டோ ஒட்டி இருக்கு. ஓஹோ, அப்ப இந்த ரெண்டு டூமாங்கோலிஸும் கார் ஓனரை கண்டம் பண்ணிட்டு இப்ப நம்மளையும் சம்பவம் பண்ண பாக்குறானுங்களா அப்படின்னு கார் ரன்னிங்ல இருக்கும் போதே டமார்னு கத்தி எடுத்து காருக்குள்ளேயே ரெண்டு பேரோட கழுத்தையும் அறுத்துறான். அதுக்கப்புறம் கில்லர் காரை விட்டு வெளியே வந்து கார் டிக்கியை ஓபன் பண்ணான். அதுலதான் இந்த கார் ஓனரோட பணம் இருக்கு. சோ கில்லர் நினைச்ச மாதிரியே அந்த ரெண்டு பேரும் கார் ஓனரை கொலை பண்ணி காரை திருடிட்டு வந்திருக்கானுங்க. மொத்தத்துல மூணு பேருக்கு முக்தியை கொடுத்த கில்லர் அடுத்து இங்க இருந்து கிளம்பி ஒரு ஊர்ல இருக்க ஹாஸ்பிடலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறான். கில்லர் உடம்புல இருக்க ஜிபிஎஸ் டிராக்கர் மூலியமா அவன் லொகேஷனை பார்த்துட்டு ஹீரோவும் ஹாஸ்பிடலுக்கு வெளியவே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. உள்ள ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர் கிட்டயே கில்லர் தென்னாவட்டா பேசிட்டு இருக்கும்போது ஒரு நர்ஸ் டாக்டர் கிட்ட பேசலாம்னு உள்ள வராங்க. அவ வேற தல தல கொழு கொழுன்னு இருக்காளா. இந்த கொல்லிக்கண்ணனோட கண்ணு நர்ஸ் மேல பட்டுருது. அடுத்த சீன்லயே நர்ஸ் ஒரு ரூமுக்குள்ள கூட்டிட்டு போன கில்லர் அங்க வச்சே நர்ஸை கற்பழிச்சிடலாம்னு ட்ரை பண்ணா இவன் உடம்புல இருக்க ஜிபிஎஸ் டிராக்கர் மூலியமா தான் இவன் பேசுறதெல்லாம் ஹீரோவுக்கு கேக்குமே. சோ இவன் ஏதோ ஒரு பொண்ணு கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்றான்றத கேட்டே தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோ இந்த வேஸ்ட்லேண்ட் கிட்ட இருந்து பொண்ணை காப்பாத்துறதே நமக்கு பொழப்பா போச்சு, தோ வன்டன்டா காஜி கபாலின்னு விறு விறுன்னு காரை விட்டு இறங்கி ஹாஸ்பிட்டலுக்கு உள்ள போய் கில்லர் எந்த ரூம்ல இருக்கானோ அந்த ரூம் டோரை உடைச்சு அதே டெய்லர் அதே வாடகைன்ற கணக்கா போன தடவை ஹீரோ கில்லரை வெளுத்த மாதிரியே இந்த தடவையும் வெளுத்து கட்டுறாரு. கில்லர்களா ஏன் அடி வாங்குறோம் எதுக்கு அடி வாங்குறோம்னே தெரியாம அடி வாங்கிட்டு இருக்கான். அதுலயும் இவனால ஹீரோவை சமாளிக்கவே முடியல. கில்லரை அடிச்சு உள்ள இருக்க எலும்பெல்லாம் நொறுக்கின ஹீரோ லாஸ்டா இவன் கற்பழிக்க முயற்சி பண்ண அந்த நர்ஸுக்கு முன்னாலேயே ஒரு கத்தி எடுத்து கில்லரோட கணுக்கால கிழிச்சு. அப்பதாங்க ஹீரோ முதல் முறையா கில்லர் கிட்ட பேசுறாரு. டேய் குறைபாடு உள்ள கொரில்லா, உனக்கு பொண்ணுங்களை பார்த்தா பொம்மை மாதிரி தெரியுது இல்ல, இது இதோட முடியாதடா, உன்னால எவ்வளவு தூரம் ஓட முடியுதோ அவ்வளவு தூரம் ஓடு, நீ எங்க போனாலும் நான் உனக்கு பின்னால வந்துகிட்டே இருப்பேன், இனிமேல் நீ நிம்மதியா இருக்க நினைக்கிற ஒரு ஒரு நிமிஷமும் உனக்கு நரகம் தான்டா அப்படின்னு சொல்லி இவனை வார்த்தையாலேயே மிரட்டி இவன் காலை கண்ணம் பண்ணிடுறாரு. இந்த தடவையும் ஹீரோ கில்லரை கொலை பண்ணலங்க. இது நடந்ததுமே கில்லர் மயக்கமாகிடுறான். மறுபடியும் கில்லர் கண்ணை முழிச்சா கில்லர் ஒரு காருக்குள்ள தனியா படுத்துட்டு இருக்கான். கண்ணை முழிச்ச கில்லருக்கு கபாலெல்லாம் கலங்குது. யார் தாண்டா இந்த ஹீரோ, வரான் அவன் இஷ்டத்துக்கு போட்டு அடிக்கிறான், கொலையும் பண்ணாம அப்படியே விட்டுறான், விட்டுட்டு விட்டுட்டு திரும்ப திரும்ப வந்து அடிக்கிறானே, ஏன் தான் இவன் இப்படி பண்றான், என்னதான் வேணும் இவனுக்கு, அது எல்லாத்தையும் தாண்டி நம்ம இருக்க இடத்த எப்படிதான் கண்டுபிடிச்சு வரான் அப்படின்னு கில்லர் புலம்பிக்கிட்டு இவனோட Dress, காலில் போட்டிருக்க ஷூ, பக்கத்துல இருக்க காருன்னு எல்லாத்துலயும் ஜிபிஎஸ் ட்ராக்கர் ஏதாவது இருக்கான்னு செக் பண்றான். ஆனா அது இவனுக்கு உள்ள இருக்குன்றது இவனுக்கு தெரியல. கில்லர் எங்கெங்கேயோ தேடியும் இவனுக்கு எதுவும் கிடைக்கலையா. சரின்னு இவனுக்கு பக்கத்துல இருந்த காரை அப்படியே விட்டுட்டு ரன்னிங்லேயே கில்லர் இவனோட ஃப்ரெண்டு ஒருத்தவனோட வீட்டுக்கு வரான். அந்த வீட்டுல இருக்கிறது ஒரு பொம்பளை ஆம்பளைன்னு ரெண்டு பேரு. நம்ம ஸ்டைல சொல்லணும்னா எல்லாரும் ஒரே குட்டையில விழுந்த மாட்டேங்கதான். கில்லரை மாதிரியே அந்த ரெண்டு வீணா போனதுகளும் விளங்காத வேலையை பண்ணி சுத்திட்டு இருக்குங்க. இவங்கள்ட்ட போய் தஞ்சம் அடைஞ்ச கில்லர் ஹீரோ துரத்தி துரத்தி இவனை டார்ச்சர் பண்ற விஷயத்த கில்லர் ஃப்ரெண்டு தரத்துல கிட்ட சொன்னதும் அவன் உழுந்து உழுந்து சிரிக்கிறான். பங்கு எவனோ ஒருத்தவன் உன்னை நல்லா வச்சு செய்யறான் போல, எனக்கு தெரிஞ்சு அவன் உன்னை வேட்டையாடுற ஸ்டைல டார்ச்சர் பண்றான்னு நினைக்கிறேன் பங்கு. நீயே நல்லா யோசிய, அவனை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு இறை, ஒரு வேட்டைக்காரன் அவனோட இரைய பிடிக்கிறான். அந்த இரைய எந்த அளவு காயப்படுத்த முடியுமோ அந்த அளவு காயப்படுத்திட்டு திரும்ப வெளியே விடுறான். அவனை பொறுத்த வரைக்கும் இறை கண்ணு முன்னால தானே இருக்கு, எப்ப வேணும்னா புடிச்சிக்கலான்ற ஒரு அசால்ட்டு. விட்ட இறைய திரும்ப பிடிக்கிறான், மறுபடியும் அந்த இரையை காயப்படுத்திட்டு விட்டுறான். அடுத்த கொஞ்ச நாள்ல அந்த இறை தேறி வந்ததும் திரும்ப திரும்ப அந்த இரைய பிடிச்சி இவனோட வெறிய தீர்த்துக்கிறதுக்காகத்தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கான். அவன் குடும்பத்து பொண்ணுங்க மேல எதுவும் கை வச்சிட்டியோ என்னவோ, அவன் உன்னை வச்சு ஃபன் பண்ணிட்டு இருக்கான். சரி விடு, அதான் இப்ப என்கிட்ட வந்துட்டல்ல, நம்ம பாத்துக்கலாம் அத, இப்ப போய் தூங்குன்னு சொன்ன ஃப்ரெண்டு தருதல ஒரு பக்கம் கில்லர் தூங்க போனதும் இவன் கொடுத்தான் பாருங்க நமக்கு இன்னொரு பக்கம் அதிர்ச்சியா. ஃப்ரெண்டு தருதல இந்த வீட்லயே ஒரு கூண்டுல ஏதோ ஒரு பொண்ணை கட்டி போட்டு வச்சிருக்கான். இப்ப அந்த பொண்ணை வெளியே கூட்டிட்டு வந்து அந்த பொண்ணை கை வேற கால் வேற தலை வேறையான்னு கட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கப்போ டோரை திறக்கிற சவுண்ட் ஒண்ணு இவனுக்கு கேக்குது. திரும்பி பார்த்தா டோருக்கு பக்கத்துல யாரோ இல்ல, ஆனா இவன் மூடி வச்சிருந்த டோரு ஓபன் ஆயிருக்கு. டோர் வழியா யார் வந்திருப்பா, அடுத்து இங்க என்ன நடக்க போகுதுன்ற எல்லாம் நமக்கு தெரிஞ்ச கதை தானே. எக்ஸாக்ட்லி, ஹீரோ தான் யாருக்குமே தெரியாம பூனை மாதிரி கதவை திறந்துட்டு உள்ள வந்திருக்காரு. இப்ப இந்த ஃப்ரெண்டு தருதல ஏமாந்த டைமா பார்த்து இவனை அடிச்சு ரணகலம் பண்ண ஹீரோ, ஏண்டா மைதா மாவுல பண்ண மனித குரங்கு, அது என்னடா உங்களுக்கு பொண்ணுங்களை கடத்தி கொலை பண்றதுனா மட்டும் அவ்வளவு ஈஸியா இருக்கு, நீ ஒரு ஆம்பளை தானே, அது உண்மைனா என்ன சைடா பாப்போம் அப்படின்னு ஃப்ரெண்டு தருதலையே ஊற வச்சு துவைச்சிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் தூங்கிட்டு இருந்தான் இல்லையா கில்லர், அவன் தூக்கத்துல இருக்கிறப்போ திடீர்னு இவனுக்கு ஒரு மேட்டர் ஸ்ட்ரைக் ஆகுது. ரெண்டு தடவை ஹீரோ இவனை அடிச்சு சாத்தினார் இல்ல, அப்படி சாத்துறப்போ ஒரு தடவை இவன் ஹீரோவோட கையில இருக்க ரிங்க பாத்திருப்பான். ஹீரோவோட மனைவியை கில்லர் கடத்தி கொலை பண்றப்போ அவ கையிலையும் இதே மாதிரி ஒரு ரிங் இருந்திருக்கும். சோ இதை வச்சு நம்ம அப்ப கொலை பண்ணமே அந்த பொண்ணோட புருஷன் தானா இவன். இத கில்லர் உணர்ற டைமிங்ல இந்த பக்கம் ஃப்ரெண்டு காப் அலற சவுண்ட் கில்லருக்கு கேக்குது. ஆஹா வந்துட்டான்டா என் உயிரை கொத்தா புடிங்கிட்டு போறதுக்கு ஹீரோ, இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி அவனை விடவே கூடாதுடான்னு பக்கத்துல இருந்த ஷார்ட் கன் ஒன்னு எடுத்த கில்லர் கரெக்டா ஹீரோ ஃப்ரெண்டு காப்ப போட்டு தள்ள போறப்போ இவன் அந்த இடத்துக்கு வந்து ஹீரோவை ஷூட் பண்ண பாக்குறான். சிறுத்தை சிக்கும் சிறுவண்டு சிக்குமா, அவன் ஷூட் பண்ண ஆரம்பிச்சதுமே குரங்குங்களே பார்த்து சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு தாவு தாவுன்னு தாவி வீட்டை விட்டு வெளியே குதிச்ச ஹீரோ அடுத்து ஒரே ஜம்ப்ல மாடி மேல எகிரி குதிச்சு அங்க இருக்க ஒரு ரூம்ல அட்டாக் பண்றதுக்கு இவருக்கு தேவையான பொருள் ஏதாவது தட்டுப்படுதான்னு பாக்குறாரு. அப்ப இந்த மீனெல்லாம் துண்டில் போட்டு பிடிப்பாங்கல்ல ஒரு கொக்கியை வச்சு, அந்த கொக்கிங்களா இருக்க பாக்ஸ் ஒன்னு ஹீரோவுக்கு கிடைக்குது. கூடவே அதே ரூம்ல ஒரு கன்னையும் ஹீரோ பார்த்துட்டு ரெண்டுத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு எப்படியும் கில்லர் மேலதான் வருவான், இங்கே அவனை பதம் பார்த்துடலாம்னு ரெடியா இருக்காரு. ஆனா கில்லர் வரதுக்கு முன்னால இதே வீட்டுல ஃப்ரெண்டு தரதுல கூட ஒரு லேடியை பார்த்திருந்தோம்ல, அவ வீட்டுல கேக்குற சவுண்ட் எல்லாம் கேட்டுட்டு தூக்கத்துல இருந்து கண்ணை முழிச்சு இப்ப ஹீரோவுக்கு பின்னால வந்து ஹீரோவுக்கு தெரியாம ஹீரோவை அட்டாக் பண்ண பாக்குறா. எதுக்கு பொம்பளை பிள்ளைங்களை அடிச்சுக்கிட்டுன்னு ஹீரோ பெருசாலாம் முயற்சி எடுக்கல, அப்படியே காத்துல கையை வீசினதுதான் அது அந்த லேடி மேல பட்டு அவ மல்லாக்கப்படுத்து மயக்கமாகிடுறா. அப்புறம் ஃப்ரெண்டு தருதல வருது, ஹீரோ அவனை குனிய வச்சு குத்துறாரு. இவங்க ரெண்டு பேருக்கு அப்புறம் தாங்க கையில துப்பாக்கியோட கில்லர் வரான். ஹீரோ அந்த கொக்கிங்களா இருக்க பாக்ஸ் எடுத்து வச்சிருந்தாருல்ல, அதுல இருக்க கொக்கி எல்லாத்தையும் தரையில தூக்கி போட்டுறாரு. இது தெரியாம சாணி மிதிக்கிற மாதிரி தரையை மிதிச்சுக்கிட்டு நடந்து வந்த கில்லர் கொக்கியில காலை வச்சு கொக்கிலாம் உள்ள இறங்குனதும் வலியில துடிச்சிட்டு இருக்கான். அவங்கிட்ட போன ஹீரோ அவனை அடிக்கிறாரு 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 அடிச்சுக்கிட்டே இருக்காரு, நிறுத்தவே மாட்டுறாரு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வெறி குறைஞ்சதும் அவன் அடிக்கிறத விட்டுட்டு ஹீரோ இவரோட கார்ல வந்து ஏறி உக்கார. இதுக்கு அடுத்த நாள் இந்த வீட்டுல அடிபட்டு கிடந்த ஃப்ரெண்டு தரதுல அவங்க கூட இருந்த லேடி ரெண்டு பேரை மட்டும் போலீஸ்காரங்க ஹாஸ்பிடல் தூக்கிட்டு போறாங்க. இது கூடவே இந்த கேஸை விசாரிக்கிற இன்ஸ்பெக்டர் ஹீரோவோட மாமனார் கிட்ட போய் விசாரிச்சதுல நடுவுல ஹீரோ தான் உள்ள புகுந்து நாட்டாமத்தனம் பண்ணிட்டு இருக்காருன்றது அவருக்கு தெரிஞ்சு போச்சு. சரி இதெல்லாம் ஓகே, வீட்டுல இருந்து ஃப்ரெண்டு தருதல அவங்க கூட இருந்த லேடி இவங்கள மட்டும் தானே கூட்டிட்டு போனாங்க, அப்ப கில்லர் எங்கடா போனான்னு பார்த்தா கில்லர் போலீஸ்ட மாட்டிக்கிட்டானா அவனை தூக்கி ஜெயில போட்டுருவாங்க. அப்புறம் ஹீரோவோட பழி வாங்கும் படலம் பாதியிலே நின்னு போயிடும். அதனால ஹீரோ இவரோட ஃப்ரெண்டு ஒருத்தவன் மூலியமா, அதான் ஆரம்பத்துல ஹீரோவுக்கு ஜிபிஎஸ் ட்ராக்கர் கொடுத்தால அவன் மூலியமா கில்லரை மட்டும் தனியா வேற ஒரு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாரு. கிட்டத்தட்ட கில்லர் ரெண்டு நாளா மயக்கத்திலேயே தான் இருக்கான். மூணாவது நாள் ஹீரோவும் அவரோட ஃப்ரெண்டும் பேசிட்டு இருக்கப்போ ஃப்ரெண்டு கேக்குறான், ஏண்டா அவனை தான் ஆயுஸ்க்கும் மறக்க முடியாத அளவுக்கு அந்த அடி அடிச்சிட்டியே, இன்னுமாடா உன்னோட வெறி குறையில, அவனை போட்டு தள்ளிட்டு போக வேண்டியது தானே அப்படின்னு கேட்டா, ஆ அது எப்படி பண்ண முடியும், இவனால என் பொண்டாட்டி சாகிறதுக்கு முன்னால எவ்வளோ வலி அனுபவிச்சிருப்பா, அந்த வலியில கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம இவனுக்கு கொடுத்தாதான் என் மனசுல இருக்க பெரிய பாரத்தை கீழே இறக்குன மாதிரி இருக்கும், அது வரைக்கும் நான் அவனை விடுற மாதிரியே இல்ல இப்படின்னு ஹீரோ சொன்னதும் ரைட்டு, அதுக்கப்புறம் ஓ இஷ்டம், அப்புறம் நான் ஒரு ஜிபிஎஸ் ட்ராக்கர் கொடுத்தனே அது அவன் உடம்புக்குள்ள தானே இருக்கு, அவனுக்கு வயித்தால எதுவும் போயிட போதுடா, அப்புறம் அதுவும் கையோட வெளியே வந்துடும் அப்படின்னு ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருக்கும் போதே, டேய் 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 கொஞ்ச நேரம் சும்மா இருடா, அது இவன் காதுல உழுந்து தொலைஞ்சிட போகுது அப்படின்னு ஃப்ரெண்ட் ஆஃப் பண்ண ஹீரோ பக்கத்துல இருக்க ஸ்கிரீனை விலக்கி கில்லர் என்ன பண்றான்னு பார்த்தா அவன் இன்னமும் மயக்கத்திலேயே தான் இருக்கான். இவனை இப்படியே விட்டுட்டு ஹீரோ ஹீரோவோட ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் போயிடுறாங்க. வக்காலி அதுக்கப்புறம் தான் கில்லரோட சூழ்ச்சி நமக்கு தெரியுது. நல்லா வாதம் வந்த வான்கோழி மாதிரியே இருக்கான் பாருங்க கில்லர். இவன் மயக்கத்திலேயே இல்ல, தெளிவா தான் இருக்கான். ஆனா மயக்கத்துல இருக்க மாதிரி நடிச்சிட்டு இருந்திருக்கான். சோ ஹீரோவோட ஃப்ரெண்டு ஜிபிஎஸ் டிராக்கரை பத்தி பேசின எல்லாமே அவன் காதுல விழுந்துருச்சு. அவங்க ரெண்டு பேர் போனதும் ஓஹோ இதுதான் மேட்ரா அப்படின்னு கில்லர் மனசுக்குள்ளேயே நினைச்சு ஒரு நமுட்டு சிரிப்பை போட இதோட சீனை கட் பண்ணான். அடுத்த நாள் கில்லர் ஒரு டனல்ல இருந்து கண்ணை முழிக்கிறான். எப்பவுமே இந்த மாதிரி இவன் வேற இடத்துல இருந்து கண்ணை முழிக்கிறப்போ இதுக்கப்புறம் எப்படி ஹீரோ இவனை துரத்திக்கிட்டு வருவாருன்றது இவனுக்கு தெரியாது. ஆனா இப்பதான் இந்த ஜிபிஎஸ் டிராக்கரை வச்சுதான் நம்மள துரத்துறாங்கன்றது கில்லருக்கு தெரிஞ்சு போச்சே. சோ கண்ணை முழிச்ச கில்லர் வேணும்னே இவன் உடம்புல இருக்க ஜிபிஎஸ் டிராக்கர் மூலியமா ஹீரோ கிட்டயே பேசுறான். ஏம்பா ஹீரோ, உன் வாழ்க்கையிலேயே நீ பண்ணக்கூடாத பெரிய தப்ப பண்ணனா அது எது தெரியுமா?
வாய்ப்பு கிடைச்சி என்னை கொல்லாம விட்டத்தான். நான் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் உனக்கு கேக்குன்றது எனக்கு நல்லாவே தெரியும். என்ன சாகடிக்காம விட்டதுக்கு உன்னை எவ்வளவு வருத்தப்பட வைக்க முடியுமோ அவ்வளவு வருத்தப்பட வைக்கிறேன் பாருடா. உன் பொண்டாட்டியை நான் கொலை பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு தானே நீ என்ன இந்த துரத்து துரத்துற. ஆனா உன் பொண்டாட்டி சாகரப்ப கூட அழகா தாண்டா இருந்தா. அதுவும் சாகறதுக்கு முன்னால ஒன்னு சொன்னா பாரு, நான் பிரெக்னண்டா இருக்கேன், என்ன உயிரோட விட்டுருங்கன்னு. அதை கேக்குறப்போ எனக்கு அப்படி இருந்துச்சு இப்படின்னு கில்லர் சொன்னதும் அந்த பக்கம் இதை கேட்டுட்டு இருந்த ஹீரோவுக்கு கண்ணு மொழி எல்லாம் பிதுங்குது. ஏன்னா இது வரைக்குமே ஹீரோவோட பொண்டாட்டி பிரெக்னண்டா இருக்கான்ற விஷயம் ஹீரோவுக்கு தெரியவே தெரியாது. அப்படிப்பட்ட ஒருத்தியை கொலை பண்ணிட்டியேடான்னு ஹீரோ கோவத்துல கொந்தளிச்சிட்டு இருக்காரு. இந்த பக்கம் கில்லரோ ரொம்பவே கூலா, நான் அடுத்து என்ன பண்ண போறேன்றது உனக்கு தெரியாதுல்ல, சீக்கிரம் சீக்கிரம் நான் பண்றதுக்கு முன்னாலே என்ன கண்டுபிடிச்சு நிறுத்த பாரு, இல்லனா ஏன்டா இவனை உயிரோட விட்டோன்னு வாழ்க்கை முழுக்க வருத்தப்படுவேன் இப்படின்னு அவன் ஹீரோ கிட்ட பேசிக்கிட்டே ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு போய் அங்க இருந்து வயித்தால போற மாத்திரையை வாங்கி வாயில போட்டுக்கிட்டு பாத்ரூமுக்கு போய் இவனுக்கு உள்ள இருந்த ஜிபிஎஸ் டிராக்கரை வெளியே எடுத்தவன் அதே பாத்ரூமுக்கு வந்த வேற ஒரு போலீஸ்காரனை அடிச்சு அட்டாக் பண்ணி அவரோட உடம்புல ஜிபிஎஸ் டிராக்கரை வச்சுட்டு அந்த போலீஸ்காரரோட கார்லயே கில்லர் எஸ் ஆயிடுறாங்க. இதெல்லாம் ஹீரோ வரதுக்கு முன்னாலே நடந்து முடிஞ்சிருச்சு. ஜிபிஎஸ் டிராக்கர் லொகேஷனை வச்சு ஹீரோ இங்க வந்து பார்த்தா அங்க ஒரு போலீஸ்காரர் தான் படுத்திருக்காரு. இதுக்கு மேல கில்லர் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு ஹீரோவுக்கு தெரியல. எப்படி எப்படி எப்படின்னு ஹீரோ ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்க, அந்த பக்கம் போலீஸ்கார்ல தப்பிச்சு போன கில்லர் போற வழியிலேயே இன்ஸ்பெக்டருக்கு கால் பண்ணி நான் பண்ண தப்ப எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு இன்னைக்கே உங்கள்ட்ட வந்து சரண்டர் ஆயிடுறாங்க, ஆனா அதுக்கு முன்னால ஒரு சின்ன வேலை இருக்கு, அதை மட்டும் முடிச்சிட்டு வந்து சரண்டர் ஆயிடுறேன்னு ஒரு மிகப்பெரிய குண்டத்துக்கு போடுறான். இது தெரியாம ஹீரோ ஹாஸ்பிட்டல்ல ஃப்ரெண்டு தரத்துல அட்மிட் பண்ணிருக்காங்கல்ல, நேரா அவங்கிட்ட போய் உன்னோட ஃப்ரெண்டு என் கண் பார்வையில இருந்து மிஸ் ஆயிட்டான், மரியாதையா அவனை எங்க போனா கண்டுபிடிக்கலான்னு சொல்லிட்டேன்னு வையேன், எந்த பிரச்சனையும் இல்ல, இல்லனா உன்னை கொலை பண்ணி குழியில புதைக்க வேண்டியதா இருக்கும்னு இவனை மிரட்டி இவங்கிட்ட கில்லர் எங்கன்றதை விசாரிச்சிட்டு இருக்காரு. இதுங்கெல்லாம் இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் திருந்தாதுங்க போல. ஹீரோ கிட்ட அவ்வளவு அடி வாங்கியும் இப்ப ஹீரோ இவங்கிட்ட வந்து விசாரிக்கிறப்போ கும்பகர்ண மாதிரி சிரிச்சுக்கிட்டே தப்பிச்சுட்டானா அவன், இதுக்கப்புறம் தாண்டா இருக்கு வேடிக்கையே, நாங்களே தப்பி தவறி கூட அவனை பகச்சிக்க மாட்டோம், நீ அவனை பகச்சுக்கிட்டல்ல, அவனை யாராவது பகச்சுக்கிட்டாங்கன்னா பகச்சவனுக்கு சம்பந்தப்பட்ட எல்லாரையும் அவன் கரு அறுத்துருவான். உன் பொண்டாட்டிக்காக தானே நீ அவனை தேடி தேடி தொல்லை பண்ண, அவ ஃபேமிலியில மீதி யாராவது உயிரோட இருந்தாங்கன்னா சீக்கிரம் போ, இவன் அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால நீ அவங்கள கண்டுபிடிச்சு காப்பாத்த பாரு அப்படின்னு இவன் சிரிச்சு சிரிச்சு ஹீரோவை வெறி ஏத்துறான். அடா வெப்ப மண்டல வேதாளம், சிரிப்பா சிரிக்கிற நீ இனிமேல் வாழ்க்கை முழுக்க உன் மூஞ்சி சிரிச்ச மாதிரியே தாண்டா இருக்கும் அப்படின்னு ஹீரோ சிரிச்சிட்டு இருந்தா அவனோட வாயில கைய விட்டு வாயை டாரா கிழிச்சு விட்டுறாரு. அதுக்கப்புறம் ஹீரோ இவரோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணா அவன் ஹீரோ கிட்ட கில்லர் இன்ஸ்பெக்டருக்கு கால் பண்ண விஷயம், சரண்டர் ஆகுறேன்னு சொன்ன விஷயம், அதுக்கு முன்னால ஏதோ ஒரு சின்ன மேட்டரை முடிக்க போறேன்னு அவன் சொன்ன விஷயம்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு கில்லர் கால் பண்ண லொகேஷனையும் சேர்த்து சொல்றாரு. அது ஹீரோவோட மாமனார் எந்த ஊர்ல தங்கி இருக்காரோ அந்த ஊர்ல இருந்து தான் கில்லர் இன்ஸ்பெக்டருக்கு கால் பண்ணிருக்கான். சோ ஃப்ரெண்டு தரத்துல சொன்ன மாதிரி அடுத்து கில்லர் நம்ம பொண்டாட்டியோட ஃபேமிலி கிட்ட தான் போவோம் போலயே அப்படின்னு அடிச்சு புடிச்சு ஹீரோ இங்க வரதுக்குள்ளேயே மாமனாரோட வீட்டுக்கு போன கில்லர் மாமனார மண்ணக்கவை வச்சுட்டு இவருக்கு பின்னாலேயே வீட்டுக்குள்ள வந்த ஹீரோவோட மச்சினச்சியையும் தூக்கிடுறான். திரும்ப எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஹீரோ மட்டும் இல்ல போலீஸும் இங்க வராங்க.
என்ன புண்ணியமோ, கில்லர் மாமனார் அடிச்சதுல அவரோட உயிருக்கு எந்த பாதிப்பும் இல்ல. அரகுற உயிரை கையில புடிச்சுக்கிட்டு உயிரோட தான் இருக்காரு. ஆனா கில்லர் மச்சினச்சிய எங்க தூக்கிட்டு போனான்னு தெரியல. இப்ப எங்கடா போய் அவனை தேடுறதுன்னு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கும் போதே கில்லர் இன்ஸ்பெக்டருக்கு கால் பண்ணி போனை ஹீரோ கிட்ட கொடுக்க சொல்றான். கில்லர் பண்றதெல்லாம் சும்மா இருக்கவனை சொரிஞ்சு விடுற மாதிரி தேவையே இல்லாத வேலை. இருக்கு இருக்கு இருக்கு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்களேன். கில்லருக்கு வகதொகை இல்லாம சிறப்பான தண்டனை ஒண்ணு இருக்கு. இப்போதைக்கு இன்ஸ்பெக்டர் கொடுத்த போனை வாங்கி ஹீரோ பொறுமையா காதுல வைக்கிறாரு. என்னப்பா ஹீரோ, நான் தான் அப்பவே சொன்னல என்ன உயிரோட விட்டதுக்கு நீ பயங்கரமா வருத்தப்படுவான்னு. எப்படி மாமனாரை பாக்குறப்ப மஜாவா இருந்துச்சா? ஆ அப்புறம் சொல்ல மறந்துட்டேன்டா, உன்னோட மச்சினிச்சி இருக்கால்ல, அவளை ரோட்டோரமா தூக்கி போட்டிருக்கேன், போய் பொறுக்கிக்கோ. இனிமேல் உன்னால என்ன என்ன நினைச்சாலும் ஒன்னும் பண்ண முடியாது. இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் போலீஸ்ட போய் சரண்டர் ஆக போறேன். சாவர வரைக்கும் என்ன உயிரோட விட்டுட்டமே விட்டுட்டமேன்னு நினைச்சு நினைச்சே நீயும் செத்து போடா அப்படின்னு கில்லர் ஹீரோ உசுப்பேத்துட்டு போனை கட் பண்ணிடுறான். அடுத்து கில்லர் எப்படா போலீஸ் ஸ்டேஷன் வாசலுக்கு வருவான், அவனை கையும் களவுமா பிடிக்கலான்னு போலீஸ் மொத்தமும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கில்லரும் கார்ல வந்து போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல காரை நிறுத்திட்டு உடம்பு முழுக்க ரத்த கரை, கையில ரத்தம் படிஞ்ச ஒரு கத்தி, இது ரெண்டோட கீழே இறங்கி போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கான். போலீஸ்காரங்க அவனை பிடிக்க போறாங்க. அதே சமயம் கார்ல இங்க வந்துட்டு இருந்த ஹீரோ கார் டோரை ஒரு இடத்துல இடிச்சு உடைச்சிட்டு, கண்டிப்பா எல்லாரும் மங்காத்தா படம் பார்த்திருப்பீங்க, அதுல ஒரு சீன்ல அர்ஜுன் ஒன் சைடா காரை ட்ரிஃப்ட் அடிச்சு ரோட்ல நின்னுட்டு இருந்த வைபவ உள்ள தூக்கி போடுவாரு, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? சேம் ஸ்டைல்ல காரை ஓட்டிட்டு வந்த ஹீரோ போலீஸ்காரங்க கில்லரை பிடிக்கிறதுக்கு முன்னால காரை ஒன் சைடா ட்ரிஃப்ட் அடிச்சு இவரு கில்லரை காருக்குள்ள தூக்கிடுறாரு. கடைசியா இங்க சீனை கட் பண்ணா கில்லர் இது வரைக்கும் பொண்ணுங்களெல்லாம் எந்த இடத்துல வச்சு கொலை பண்ணுவானோ அந்த இடத்துல ஹீரோ கில்லரை கட்டி போட்டு வச்சிருக்காரு. இதுக்கு மேல ஹீரோ கிட்ட போராட முடியாதுன்றது கில்லருக்கு தெரிஞ்சு போச்சு. சோ எப்பா தெரியாம நான் உன் பொண்டாட்டியை தொட்டுட்டேன்டா, இனிமேல் எந்த பொண்ணையும் ஏற எடுத்து பார்க்க மாட்டேன்டா, தயவு செஞ்சு என்ன விட்டுறான்னு அழுது புலம்புறான். டேய் நல்லா பத்து ரூபா பண்ணி உண்டியல் மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எத்தனை பொண்ணுங்க என்ன விட்டுரு விட்டுருன்னு உன்கிட்ட புலம்பி இருப்பாங்க, அப்பெல்லாம் நீ அவங்கள விட்டியா? இல்ல இல்ல, இப்ப நான் மட்டும் எதுக்காக ஒன்ன விடணும்? அப்புறம் இன்னொரு விஷயம் கேள, ஏன் நான் உன்னை ஆரம்பத்துல இருந்து கொலை பண்ணாம அப்படியே விட்டுட்டு திரும்ப திரும்ப தேடி வந்தேன்னு உனக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். உன்னெல்லாம் கொலை பண்ணணும்னு நினைச்சிருந்தா முதல் மீட்டிங்லயே கொலை பண்ணிருப்பேன். ஆனா உனக்கு சாவை விட பெரிய வலியை கொடுக்கணும்ன்றதுனாலதான் இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்தேன். இப்ப கூட நான் உன்னை கொலை பண்ண மாட்டேனே, ஆனா நீ சாவ. உனக்கு வலியும் பயமும் எப்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகுதோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா சாவு உன்னை தேடி வரும். பிரெக்னண்டா இருந்த என்னோட மனைவிய பாவம் புண்ணியம் பார்க்காம நீ கொலை பண்ணல, அதுக்கு நான் கொடுக்கிற தண்டனைடா உனக்கு இது. இனிமேல் உன்ன மாதிரி எவனாவது தப்பு பண்ணணும்னு நினைச்சு தலைய தூக்குனா அவனுக்கு இது ஞாபகம் வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு மாசம் ஒரு ஸ்பீச்சை போட்டுட்டு ஹீரோ கில்லரோட கை ரெண்டையும் கட்டி போட்டுட்டாரு. கில்லரோட தலைக்கு மேல ஒரு பிளேடு தொங்கிக்கிட்டே இருக்கு. அந்த பிளேடுல ஒரு கைத்தை கட்டி கைத்தோட ஒரு எண்டை இந்த ரூமோட டோர்லயும் அதே ரூமோட டோர்ல இன்னொரு கயிறை கட்டி அந்த கயிறோட எண்டை கில்லரோட வாயிலையும் முட்டு கொடுத்துட்டு ஹீரோ டோரை மூடிட்டு கிளம்பிடுறாரு. இப்ப அந்த டோரை திறந்துட்டா மேல இருக்க பிளேடு கில்லரோட தலையில விழுந்து கில்லர் மர்கையா. இந்த செட்டப் எல்லாம் பண்ணிட்டு ஹீரோ அந்த வீட்டை விட்டு வெளியே வராரு. அப்ப அதே வீட்டு வாசல்ல ஒரு டாக்ஸி வந்து நிக்குது. டாக்ஸில இருந்து யாரா இறங்குறான்னு பார்த்தா கில்லரோட அப்பா அம்மா இவனோட பையன்னு மூணு பேர் கொண்ட ஒரு ஃபேமிலியை பார்த்திருந்தோம்ல, அந்த ஃபேமிலி தான் வந்து இறங்குது. ஹீரோ தான் இவங்கள வர வச்சிருக்காரு போல. உள்ள கில்லர் என்ன மாதிரியான நிலைமையில இருக்கான்றது இவங்களுக்கு தெரியல. கில்லரை தேடி வீட்டுக்குள்ள போனவங்க ஒரு ரூமுக்குள்ள கில்லர் பெணாத்திட்டு இருக்கான்றதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த டோரை திறக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. கில்லரும் இவனால முடிஞ்ச அளவுக்கு வாயில வச்சிருக்க கயிறு இறுக்கமா பிடிச்சிட்டு இருக்கான். இவன் மட்டும் இந்த கயிறை விட்டுட்டான், ரூம் டோர் ஓபன் ஆயிடும், மேல இருக்க பிளேடு கீழே விழுந்து இவன் தலையை ரெண்டா வெட்டிடும். சோ கில்லர் வெளியே நின்னுட்டு இருந்த இவனோட ஃபேமிலி கிட்ட, டேய் என்ன பெத்ததும் நான் பெத்ததும் சேர்ந்து வந்து ஏன்டா என் உயிர் எடுக்க பாக்குறீங்க, தயவு செஞ்சு போய் தொலைங்கடா, அந்த கதவை திறக்காதீங்கடான்னு கத்து கத்துன்னு கத்துறான். ஆனா இவன் வாயில கயிறு இருந்ததுனால இவன் என்ன பேசுறான்றது வெளியே இருந்தவங்களுக்கு கேட்கல. உள்ள கில்லருக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்றதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு இவங்க பயந்து போய் டோரை டபக்குன்னு திறக்கிறாங்க. பிளேடு கில்லரோட தலையில பட்டு தலை ரெண்டு துண்டா ஆயிடுது. கடைசியில ஹீரோ அவர் கையால கொலை பண்ணாம யாரு கில்லரை ஒழுங்கா வளர்க்கலையோ அவங்க கையாலேயே கில்லரோட உயிரை எடுத்துடுறாரு. கில்லருக்கு முன்னாலேயே ஹீரோ ஒரு மைக் வச்சிருக்காரு. அந்த மைக் மூலியமா கில்லர் சாகுற வரைக்கும் வெளியே நடந்து போயிட்டு இருந்த ஹீரோவுக்கு நல்லாவே கேக்குது. அவன் செத்துட்டானதும் காதுல இருக்க ஹெட்செட்டை கழட்டி தூக்கி போட்ட ஹீரோ, ஒரு வழியா நம்ம பொண்டாட்டியை கொலை பண்ணவனுக்கு நம்ம பொண்டாட்டி அனுபவிச்ச வலியை விட அதிகமான வலியை கொடுத்துட்டோன்ற திருப்தியில ஹீரோவோட ஆத்திரம் மொத்தமும் கண்ணீரா வெளியே வருது. கண்ணீரோட ஹீரோ கதறு கதறுன்னு கதறி அழுதுட்டு இருக்க அதோட படத்தோட கதையை முடிச்சிடுறாங்க. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்து ஒரு நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கேன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.